ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். வீட்டில் பெண்களை பொறுத்தளவையும் வீடு தான் அவங்களுக்கு உலகம். வீட்டை வந்து எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினப்போம். அதுவும் வியாழக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா ஒவ்வொன்றையும் எடுத்து தொடச்சி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கிறதே வந்து அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். அதுவும் மாற்றி மாற்றி வைப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டு வீட்டுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சில பொருட்கள்லாம் வாங்கி வைப்போம்ல, செடிகள், இன்டோர் பிளான்ட் இந்த மாதிரியெல்லாம் வைப்போம். அதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி வைப்போம். இன்றைக்கி இந்த வாரம் இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும், அடுத்த வாரம் வந்து அதை பார்த்திங்கன்னா வேறு இடத்துல இருக்கும். இந்த மாதிரி பொருட்களை மாற்றி மாற்றி வச்சு அழகாக எப்போ பார்த்தாலும் வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு தெய்வீகமாக வச்சுப்போம். அது வந்து நிறையா பேருக்கு அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கும். நம்மளுக்குமே வந்துட்டு அதை பண்ணி முடிச்சிட்டோன்னா வாவ் சூப்பர்ல அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் யாருக்கெல்லாம் இப்படி தோணியிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரே இடத்துல அந்த பொருள் இங்கே தான் வச்சுட்டோம், அப்போ வந்து இங்கேயே தான் இருக்கணும் வருஷம் ஃபுல்லாக அப்படின்றதுக்கும், நம்ம அடிக்கடி அதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அழகழகாக இந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும், இந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மாற்றி மாற்றி வைக்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வீடு எப்பயுமே புதுசாக இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி வரையும் இந்த கார்னரில் வந்து நான் அந்த ரொட்டேட் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டாண்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்ட் மாற்றிட்டேன். ஸோ இதே மாதிரி தான் இது இந்த வாரம் இப்படி இருக்குமா, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம, அதாவது பெரிய பெரிய விஷயங்களை நம்மளால் மாற்ற முடியாது. இந்த சோஃபா, இந்த கட்டில், இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் அது இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஸோ அந்த இடத்துல தான் வைக்க முடியும். ஸோ நம்ம அதுக்கு கீழே மட்டும் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிப்போம், தூசியெல்லாம் அடித்து இது பண்ணிப்போம். ஆனால் அந்த கிச்சனு, சாமி ரூமு, ஹாலு இந்த மாதிரி இருக்கிற இடமெல்லாம் வந்து நம்மளுக்கே வந்து உரியது மாதிரி, நம்மளுக்கு சொந்தமானது மாதிரி நம்ம எப்படி வேணால் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வீடு சுத்தமாக இருந்தால் ஓகே, அவ்வளோதான். நம்ம எப்படி வேணாலும் எந்தெந்த பொருட்களை எப்படி வேணாலும் வந்து மாற்றி வச்சாலும் அவங்களுக்கு பிடிக்கும். சுத்தமாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதே இது எல்லா வேலையும் அவ்வளோவையும் காலையிலேருந்து சாயந்தரம் வரை எல்லாத்தையும் இழுத்து போட்டு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுவோம். பண்ணிவிட்டு சாயந்தரமாக வந்து ஒரு வார்த்தை வா வீடு நல்லா இருக்கே, இன்னைக்கு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளோ வேலை செஞ்ச அலுப்புமே அப்படியே போயிடும். இங்கே எங்கள் வீட்டை பொறுத்தளவு எப்படின்னா, பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அப்படியே பார்க்கும்போது அவளுக்கு ஏய்மா நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னுவாள். அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் மாற்றி வச்சுட்டாளா, இன்னும் என்னென்ன பொருள் எங்கெங்கன்னு நான் தேடணும் அப்படின்னுவார். அதுதான், அதாவது அவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு பாராட்ட கூட மாட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லா வேலையும் செஞ்சுருப்போம், அதெல்லாம் விட்டுட்டு ஏதாவது சின்னதாக ஒரு தவறு பண்ணியிருந்தா அதை தான் வந்துட்டு பெருசாக அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியெல்லாம் யார் வீட்டில் நடந்திருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி டைம்லலாம் உட்காந்து சண்டை போட்டுலாம் சண்டை போட்டுட்டுலாம் இருக்கவே கூடாதுங்க. அட போயா, என் எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த வீட்டில் ஒரு நல்ல பேர் கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளே புலம்பிக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிடணும். அதை பெருசாக தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கவே கூடாது. அதெல்லாம் சும்மா ஜாலியாக அப்படியே விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதானே கரெக்டு தானே?
ஏன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நடந்தால் சரி வருங்க நம்ம ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். எப்போ வேலை செஞ்சாலும் அதில் ஒரு பாராட்டு கிடைக்கல கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் அதை ஏன் நம்ம எதிர்பார்க்கணும்? எதிர்பார்த்து ஏன் கிடைக்காதப்ப அதுக்காக உட்காந்து ஃபீல் பண்ணணும்? அதனால் எப்பயுமே ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து எந்த விஷயமே பண்ணவே கூடாது. நம்மளோட வேலை இல்லை, நம்மளோட கடமை என்ன, அதை முடிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். அவ்வளோதான். சரிதானுங்களே. இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால ஃபுல் வீடு வந்து டீப் க்ளீன் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கிருத்திகை, மாதந்தோறும் வரும் இல்லைங்களா? கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுவாங்க. செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறாங்கல்ல, அதே மாதிரி கிருத்திகைக்கு சஷ்டிக்குள்ளே வந்து வெற்றிலை தீபம் போடுவாங்க ஆறு மணிக்கு மேலே ஈவினிங்கில். இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் வேறு. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் வருது இல்லைங்களா, பிப்ரவரி பதினொன்று, அதுவுமே செவ்வாய்க்கிழமை தாங்க வருது. எவ்வளோ சூப்பர் பாருங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்லேயே வந்துட்டு தைப்பூசமும் வருது. எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லா வீடு வந்து ஃபுல் டீப் க்ளீன் பண்ண பண்ணியாச்சு. அப்புறம் அந்த உரளியில் பூ போட்டு வச்சுட்டேன். அப்புறம் வந்து கணேஷா வச்சுருந்தோம்ல, அதுலேயும் பூ போட்டு வச்சுருந்தேன். உரலியெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தாங்க பூ மாற்றுறது. ஏன்னா இது வந்து இந்த சாமந்தி வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வாடி போகாது. அவ்வளோ அழகாக ஒரு மூணு நாலு நாள் வரையுமே கூட அப் அப்படியே தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லேயே வந்துட்டு பூவை மாற்றிடுவேன். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் விட்டோம் அப்படின்னா அதில் பூச்சி வந்துடும், கொசு வரும். ஸோ அதனால் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நான் மாற்றிடுவேன். நீங்கள் உரளி வந்து டெய்லி வீட்டில் வைக்கிறவங்க அப்படின்னா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. அதில் வெறும் தண்ணி மட்டும் வைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அப்புறம் பச்சை கற்பூரம், வெட்டி வேர் இருந்தால் ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லாட்டி ஒரு இன்ச்சில் வெட்டி வேர் கொஞ்சம் கிள்ளி போட்டுருங்க. ஒரு ஏலக்காய், ஜவ்வாது இருந்தால் ஜவ்வாது, இதெல்லாம் போட்டுட்டு அது மேலே தண்ணியை ஊற்றி நீங்கள் வந்து பூ வந்து அலங்கர் அலங்க அழகாக வச்சு பாருங்களேன். வீடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸை பா ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். வீடே வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. வியாழக்கிழமை நான் என்னென்ன வேலை பண்ணேன் அப்படின்றத ஒரு விளாகாக கொடுத்துட்டேன். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.